Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கோதுமை தோசை தான் ஊற்ற போகிறேன். கோதுமை தோசை வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து வெறும் கோதுமை மாவு அப்படி கலக்கி அப்படி ஊற்றுனோம்னா ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் குழந்தைங்கள்லாம் மெயினாக சாப்பிட மாட்டாங்க, கோதுமை தோசையா அப்படிங்கிற மாதிரி பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இதை மாதிரி கோதுமை தோசை செஞ்சு கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கோதுமை தோசை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை மாதிரி வந்துட்டு நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு நான் வந்து போடுவேன், அதை நீங்கள் பாருங்கள். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அளவு பார்த்துக்கலாம். இந்தருங்க, இதால் ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரவாவை மிக்சியில் போட்டுடலாம். இது வறுத்த ரவா தான், இது மிக்சியில் போட்டுடலாம். இதே ஒரு கப்பு தான் இந்த பாருங்கள் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதேயால் ஒரு கப்பு கோதுமை மாவு ஆல்ரெடி எடுத்து இதில் கொட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரவாவை வந்து நம்ம வந்து நுணுக்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நுணுங்காது, அப்படியே நுணுக்கிட்டு வந்துடலாம். ரொம்ப வந்துட்டு மாவு மாதிரி ஆகாது, ஒன்று ரெண்டாக தான் ஆகும். கொஞ்சமாக அதை மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். இவ்வளோ தான் நுணுங்கும். இதுக்கு மேலே வந்து ரவா வந்து நுணுங்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவே மாவாக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த கோதுமை மாவையும் இதிலே போயிட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம் அப்படியே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதால் வந்துட்டு அளவு வந்துட்டு ரவா ஒரு கப்பு, கோதுமை ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு அரை கப்பு, அரை கப்பு அரிசி மாவு. என் வீட்டில் பச்சரிசி மாவு, நம்ம இடியப்ப மாவு எது அரைச்சி வச்சுருக்கோமோ, இல்லை கடையில் வாங்கின அரிசி மாவு எதுவாக இருந்தாலும் ஓகே. இதை வந்துட்டு நம்ம இது மூணுத்தையுமே போட்டு இப்போ மிக்சிலே ஒரு அடி அடிச்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு நம்ம மூணு மாவுமே நல்லா கலந்துரும். அதுக்காக தான். எதுக்காக இப்படி அடிக்கிறது அப்படின்னாக்கா, அந்த பாருங்கள் மூணு மாவுமே வந்து ஒன்றா சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ரவா வந்துட்டு நல்லா நல்லா நைஸ் ஆகிடும். இந்த மாவோடு சேர்ந்து அதுவும் நல்லா நைஸ் ஆகிடும். அதுக்காக தான் இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த மாவை வந்து நம்ம எதில் வந்து மாவு தோசைக்கு கரைக்க போகிறோமோ அந்த பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு அரை கப்பு தயிர். நான் வந்துட்டு ஒரு அரை கப்பு கொஞ்சம் தாண்டி தான் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு தயிர் விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் வந்து போட தேவையில்ல. தயிர் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து மாவு வந்து ஒரு தோசை வந்து நல்லா ஒரு சாஃப்டாகவும் நல்லா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் போடுறேன். நான் வந்து அரை கப்பு தயிர் ஊற்றிக்கிறேன். புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு வந்து நம்ம வந்துட்டு உடனே கலக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கும். தயிர் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். தோசையும் நல்லா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். ஜீரகத்தூள் தூள், ஜீரகத்தை அப்படியே முழுசாக போட்டாக்கா குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது வாயில் வந்து ஜீரகம் தென்படும் போது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இது ஜீரகத்தை நுணுக்கி போட்டுங்க. தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றிடலாம். இந்த தயிர் இருக்கிற கப்புலேயே ஊற்றிடுறேன். பாருங்கள், நான் வந்துட்டு இது கொஞ்சம் புளிச்ச தயிர் இருந்துச்சு, அதை தான் ஊற்றுறேன். ஏன்னா தோசையும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டோட கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இது மாதிரி வந்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்ருங்க. எப்போ பார்த்தாலும் கோதுமை மாவில் வந்து சப்பாத்தி இதை மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை மாதிரி வந்துட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே ஊறினா போதும். நம்ம தயிர் கலக்காமல் இருந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும். இது இப்போயே நம்ம வந்து தோசை ஊற்றினா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தயிரும் கொஞ்சம் புளிச்ச தயிர் மாதிரி இருக்குது. புளிக்காத தயிரும் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், கலக்கிட்டேன் நல்லா. இந்த மாதிரி வந்துட்டு தோசை மாவு பதத்துக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம கலந்தாச்சு. கட்டி எதுவுமே இல்லை, நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டாச்சு. இதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்துட்டு இதை மூடி வச்சு ஊற வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டால் அந்த ரவாலாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ரவாவை நுணுக்கிட்டோம், இப்போ மாவாக தான் இருக்குது. இப்போ இந்த 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம்னா ரவா நல்லா ஊறிடும். அதுக்காக தான் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே நான் மூடி வச்சிடுறேன். ஒரு பக்கம் மாவு வந்து ஊறிக்கிட்டு இருக்குது, இந்த பக்கம் சட்னி அரைச்சிடலாங்க. அந்த தோசைக்கு சட்னி அரைச்சிடலாம். பாருங்கள், காஞ்ச மிளகா உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இது வந்துட்டு கொஞ்சம் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ஒரு 7 மிளகா 8 மிளகா இருக்குது எடுத்திருக்கேன். இது அந்த அளவுக்கு காரம் இல்லை, அதனால தான் 8 மிளகா எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு, தக்காளி ஒரே தக்காளி நல்லா ஒரு பெரிய தக்காளியாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியோடைய வேர், அந்த காம்பு இருக்கும்ல அது, கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த காம்பு வந்து போட்டு அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதே மாதிரி காம்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்து ரசம் வைக்கிறதுக்கு இதை மாதிரி சட்னி அரைக்க யூஸ் பண்ணலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல். இதில் ரொம்ப ஹெல்த்து அதிகம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இத்தினோண்டு புளி, ஒரே ஒரு கொட்டை புளி, இதை போட்டுடலாம் எல்லாத்தையும். இதை பாருங்கள், புளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி.
தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே நம்ம தாளிச்சிடலாம். சட்னியை தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிங்க. பாருங்கள், நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் காரம் போட்டிருக்கிறதுனால நல்லெண்ணெய் ஊற்றிங்க, நல்லாயிருக்கும். காயட்டும் எண்ணெய். கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சட்னி அதில் ஊற்றிடலாம். எல்லா சட்னியும் வலிச்சு அதில் போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து வதக்காமல் தான் அரைச்சிருக்கோம், எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு இதில் அப்படியே கொதிக்கட்டும் லைட்டாக. கொஞ்ச நேரம் நல்லா சட்னி வந்து இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சட்னி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை வாசம்லாம் போகும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னியை. நீங்கள் அரைச்சி பாருங்கள். நான் அந்த மிக்சியில் உள்ளது எல்லாத்தையும் அதில் எடுத்து போட்டுடுறேன். பாருங்கள், சட்னி வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. எவ்வளோ சட்னி ஊற்றணும், இவ்வளோ அளவுக்கு ஊற்றணும். அந்த பாருங்கள், நல்லா வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த கோதுமை தோசைக்கு வந்து இந்த சட்னி வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் வந்து உங்களுக்கு வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. நான் காரம் வந்துட்டு ஒரு 7-8 மிளகா போட்டிருக்கேன். ஆனால் அந்த மிளகா வந்துட்டு அந்தளவுக்கு காரமே இல்லை, அதனால தான் நான் போட்டேன். சட்னி ரெடி. அடுத்து வந்து தோசை ஊற்ற வேண்டியதான். மாவு பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா வந்து சட்னி அரைக்கிற வரைக்கும் ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இந்த மாவில் வந்து நான் போடுறதுக்கு வந்து இந்த பாருங்கள், வெங்காயம் ஒன்று நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சு. ஒரு வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு அரிஞ்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை அப்படியே போடக்கூடாது. இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு தான் இதில் நான் அதை போட போகிறேன். இதை வதக்கிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் அதில் போட்டுடலாம். லைட்டாக வதக்கி போடும்பொழுது அந்த டேஸ்ட் வந்து நல்லா பச்சையாக சாப்பிட்றத விட இது மாதிரி லைட்டாக வதக்கணும். ஒரு கண்ணாடி பதம் வாங்கலாம், அந்த பதம் வரணும்.
மாவில் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக இதில் உப்பு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கும், அதுக்கு தான். மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இந்த உப்பு அதில் ஒன்றும் அதிகம் ஆகிடாது, அதுக்காக தான். எதனால் அப்படி வதக்கி போடுறோம் அப்படின்னாக்கா, சில பேருக்கு இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் பிடிக்காது. அதுலேயும் இல்லாமல் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நம்ம வந்துட்டு வதக்கிட்டு போட்டோம்னாக்கா நமக்கு கோதுமை தோசை வந்து நம்ம இப்படி ஊற்றின உடனே டக்குன்னு வந்துட்டு சீக்கிரம் வெந்துடும். வெங்காயம் அப்படியே பச்சை பச்சையாக நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் பிடிக்கிறவங்க அப்படி சாப்பிடுவாங்க, பிடிக்காதவங்களுக்கு வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதம் அப்படி வதக்கி போட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து இதில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன். இது எதனால் போடுறேன்னா, ஒரு மசாலா வாசம் மாதிரி வரும் சாப்பிட. நல்லா கோதுமை மாவு நம்ம தோசை சாப்பிடும்போது நார்மல் தோசை மாதிரி இல்லாமல் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அது தெரியும். லாஸ்ட்டாக இத்தனோடு மிளகுத்தூள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இத்தனோடு மிளகுத்தூள், அவ்வளோதான். இதை அப்படியே வதக்கிட்டு இந்த மாவில் வந்துட்டு நம்ம அப்படியே கொட்டிட வேண்டியதான். இந்த பாருங்கள், வதக்கினதை வந்து இந்த மாவில் வந்து போட்டுடலாம். நல்லா கலக்கி விட்ருங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம வந்துட்டு கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக இத்தனோண்டு தண்ணி ஊற்றினப்ப உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். பாருங்கள், தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. ரவா தோசை மாதிரியே ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பரட்டிடலாம். அவ்வளோதான், தோசை ஊற்றியாச்சு.
சட்னி வச்சுங்க, சூப்பராக இருக்கும் இந்த சட்னிக்கும் இந்த கோதுமை தோசைக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.